நல்ல க்ரீமியான தயிர் சாதம். இதுக்கு சைடிஷாக ஊறுகாய் இருந்தால் போதும். அது லெமன் ஊறுகாய்னா சொல்லவே தேவையில்ல. லெமன் ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு வாரம் பத்து நாள்லாம் தேவைப்படாது. அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலான்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு வீட்டில் லெமனு மிளகாப்பொடி உப்பு இருந்தால் போதும், உடனே செஞ்சிடலாம் இன்ஸ்டன்ட் லெமன் ஊறுகாய். வாங்க இந்த ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஒரு ஃப்ரே பேனில் ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது நல்லா ப்ரௌன் ஆகி நல்லா படப்படன்னு பொரியும். அந்த அளவுக்கு பொரிஞ்சதும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பத்து லெமனை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப புளிப்பாக இருக்க மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க. பத்து நிமிஷம் நல்லா லெமன்லாம் வெந்து வந்ததும் நம்ம அரைச்ச இந்த வெந்தய கடுகு பொடியிலேருந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியேவும் சாப்பிட வேண்டியது தான். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு இறக்க போகும்போது லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிடுங்க. அவ்வளோதான், லெமன் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.